வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், 17/9/2024க்கான dear lottery guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 16/9/2024க்கான dear lottery guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்னுமா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்கு. உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala இந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கன்பா. 16/9/2024க்கான 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 407. இதில் பார்த்தீங்கன்னா 0 கிடச்சிருக்கு. அது போர்டு விசா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 4 7 ட்ரிக்கில் கிடைக்கல. நம்மளுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 0 கொடுத்துருக்கணும்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் மெயினாக ஆல் போர்டில் 0 வந்து வெற்றி கொடுத்துருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 5 3 இதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 2 செட்டில் சேர்த்து கொடுக்காம விட்டுட்டோம், ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 5 3 அப்படின்றது பார்த்திங்கன்னா 2 பாக்ஸில் வந்து நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா டபுள்ஸில் வந்ததுனால நம்மளுக்கு ஜஸ்ட்டில் வந்து நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் ஏபியாக இருக்கட்டும் பிசியாக இருக்கட்டும் 2 பக்கட்டும் கனெக்ட் ஆகுது. நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு பாக்ஸை பொறுத்த வரைக்கும். ஆல் போர்டில் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சுன்பா. ஆல் போர்ட்லேருந்து ஒரு நம்பர் வந்திருந்தால் நல்ல ஒரு இன்னிங் வந்திருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. அதே மாதிரி 3 5ம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஆல் போர்டில் இது டபுள்ஸில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எதிர்பார்த்ததில் நம்மளுக்கு 3ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்து இன்றைக்கி 6 மணிக்கு வந்து சூப்பராகவே வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நம்மளுக்கு 3 ஷோவும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா 3ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா 6 மணிக்கு வந்து டபுள்ஸில் வந்து இறங்கி நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8 மணி, 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 4 5 1 இதில் பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. சேம் அதே போர்டில் 5ஆம் நம்பர் கிடச்சதுனால ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சுன்பா. இதில் ஏதாச்சும் 5ஆம் நம்பர் சேஞ்ச் ஆகி வந்திருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ட்ரிக்கில் நம்மளுக்கு ஒரே ட்ரிக்கில் கிடச்சதுனால அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. இது ஒரே ட்ரிக்கில் கிடச்சதுனால 4ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. இது ஒரே ட்ரிக்கில் கிடச்சதுனால நம்மளுக்கு பாக்ஸ்லேயும் சரி நடு செல்லையும் சரி சேர்த்து கொடுக்காம விட்டுட்டோம். ஆல் போர்டில் மெயினாக பார்த்திங்கன்னா 5ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக அன்றைக்கி பார்த்திங்கன்னா 2 ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. போர்டு விசாவும் ஒரு சில போர்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. சரி ஓகே, அடுத்து பாருங்கள் நாளைக்கு பாருங்கள்.
17/9/2024க்கான dear lottery க்கான guessing நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான guessing நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 07, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 58, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 64. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 75 78 76 56 54 86. பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 056 054 086 084 756 784. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 67 67லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 32, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 89, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 41. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 34 31 84 81 94 91. பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 384 381 394 391 284 291. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 41 41லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 34, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 51, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 09. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 50 59 10 19 31 41. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 350 359 310 319 450 419. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 51 51லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங் எல்லாமே மெயினாக ஆல் போர்டு டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆக கூட வரக்கூடும். அதனால் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்கப்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 88441199 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.